வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நேர்கொண்ட பார்வை நிகழ்ச்சியில் கிரீன் ஸ்டுடியோஸ் ஞானவேல் ராஜா தயாரிப்பில் சூர்யா, திஷா பாண்டே, நடராஜ், Bose Venkat, Boby Deol, கருணாஸ், யோகி பாபு மற்றும் பலர் நடிப்பிலையும் தேவிஸ்ரீ பிரசாத் இசையமைப்பிலையும் சிறுத்தை சிவா இயக்கத்திலையும் வந்திருக்கிற கங்குவா படம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னால் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க, உங்கள் நண்பர்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ வாங்க படம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னால் நம்ம யூடியூப் சேனலோட நேர்கொண்ட பார்வை திரை விமர்சன நிகழ்ச்சி எப்பவுமே திரை விமர்சனம் மட்டும் இல்லாமல் கம்ப்ளீட் அனாலிசிஸ் கூட சேர்ந்தது. கொஞ்சம் லென்த்தியாக தான் இருக்கும், அதனால பொறுமை இருக்கிறவங்க மட்டும் பாருங்க, மற்றவங்க தாராளமாக ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். 2024 இப்போ நடக்கிற கதைப்படி பிரான்சிஸ் தியோடருங்கிற சூர்யா தன்னுடைய நண்பர் கோல்டி 95ங்கிற யோகி பாபு கூட சேர்ந்து விக்ரம் படத்துல வர ஃபகத் ஃபாசில் மாதிரியான ஒரு பவுண்டரி கட்டுறா. போலீஸால கூட கண்டுபிடிக்க முடியாத நிறைய குற்றவாளிகளை அவங்க இடத்துக்கே போய் தேடி கண்டுபிடிச்சு உயிரோடவோ பிணமாவோ கொண்டு வந்து ஒப்படைச்சிடுவாரு. அப்படி ஒரு குற்றவாளியை கோவாவில் போய் பிடிக்கும் போது அங்க சீட்டாங்கிற ஒரு பையனை கப்பலை சந்திக்கிறாரு. ஆனா அந்த பையனை ஒரு ஆராய்ச்சிக்காக ரியாங்கிறவன் கடத்தி அந்த கப்பலில் வச்சிருக்கான். அவனை பார்த்த உடனே பிரான்சிஸ் மனசுல ஒரு ஈர்ப்பு உண்டாகி அந்த பையனை அப்படியே தன்னுடைய ஊருக்கு தன் கூடவே கூட்டிட்டு வந்துடுறாரு. அப்படியே சீட்டாவுக்கும் பிரான்சிஸை ரொம்ப பிடிச்சு போய் பிரான்சிஸ்ட அவன் நிறைய கம்யூனிகேட் பண்ண ஆசைப்படுறான். அப்புறம் தான் தெரியுது இந்த ரெண்டு பேரும் முந்தைய ஜென்மத்துல அப்பா மகன் மாதிரியே வாழ்ந்திருக்காங்கன்னு. இப்ப கதை 1070க்கு போகுது. இந்திய கடல்ல வெண்காடு, கருங்காடு, முக்காடு, பெருமாச்சி, அரத்தின்னு 5 தனித்தனி தீவுகள் இருக்கு. இதுல பெருமாச்சிங்கிற தீவுல தான் ஆதி பழங்குடிகளான கங்குவாங்கிற சூர்யா, அவருடைய ராஜா, அந்த தீவு மக்கள் எல்லாருமே ஒன்னா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அந்த தீவுல உள்ள ஆண்கள் எல்லாருமே நல்லா பலம் பொருந்தியவங்க. அதுக்கு பக்கத்துல உள்ள தீவு தான் அரத்தி. இந்த தீவுல உதிரங்கிற பாபி தியோல் அவருடைய 3 பசங்க மற்றும் நிறைய மக்கள் மற்றவங்களை கொலை பண்ணி வேட்டையாடி கொடூரமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த அரத்தி பெருமாச்சி தீவுகளுக்கு எப்பவுமே ஆகாது. அப்ப ரொமானிய படையை ரெஸ்ட் எடுக்கிறதுக்காகவும் படை வீரர்களுக்கு பயிற்சி எடுக்கிறதுக்காகவும் அந்த தீவுகளுக்கு கப்பல்ல வர்றாங்க. அவங்களுக்கு அடியாள இருக்கிற மியாசுங்கிற Bose Venkat, நீங்க ரெஸ்ட் எடுக்கவும் உங்க வீரர்களுக்கு ட்ரைனிங் எடுக்கவும் பெருமாச்சி தீவு தான் சரியான தீவு. அங்குள்ள மக்கள் ரொம்ப நல்லவங்க, ஆனா ரொம்ப வீரமானவங்க. அதனால அவங்க நிறைய பேர் எண்ணிக்கையை குறைக்கணும். அதுக்கு அரத்தி தீவுல இருக்கிற மக்களுக்கும் பெருமாச்சி தீவுல உள்ள மக்களுக்கும் யுத்தம் நடந்தா அந்த யுத்தத்துல நீங்க அரத்தி தீவு மக்களுக்கு ஹெல்ப் பண்ணீங்கன்னா பெருமாச்சி தீவு மக்கள் நிறைய பேர் இறந்துடுவாங்க. நீங்க உங்க இஷ்டப்படி பெருமாச்சி தீவை கைப்பற்றி அந்த தீவு மக்களை உங்களுக்கு அடிமையாக்கி உங்க வீரர்களுக்கு நீங்க பயிற்சி கொடுக்கலாம்னு ஆசை அமைக்கிறாரு. அதுக்கு உறுதுணையா பெருமாச்சி தீவுல இருக்கிற கொடுவங்கிற நடராஜை யூஸ் பண்ணிக்கிறாங்க. பின்னால கொடுவனுடைய துரோகத்தை செல்லுமாறாங்கிற கருணாஸ் மூலமா தெரிஞ்சுக்கிட்டு அவனை பெருமாச்சி தீவு மக்கள் கொண்டு வர்றாங்க. அவருடைய பையன் பொறுவனை கங்குவா வளர்க்க ஆரம்பிக்கிறாரு. ஆனா அந்த பையன் தன்னுடைய அப்பா மரணத்துக்கு காரணம் கங்குவாங்கிற கோபம் தெரியாம கங்குவா பழிவாங்கிறதுல குறியா இருக்கான். அதுக்கப்புறம் என்னாச்சு, பவுண்டி ஹண்டர் பிரான்சிஸ் சீட்டாவை ரியான் கூப்பிட்டு வந்து காப்பாத்தினாரா, கங்குவா ருத்ரன் குரூப் கூட சேர்ந்து சண்டை போட்டு தன்னுடைய தீவு மக்களை மீட்டாரா, கொடுவாவுடைய பையன் பொறுவனை திருத்தினாரா, இந்த எல்லா கேள்விகளுக்குமான விடையை படம் பார்க்குற ஆடியன்ஸ் மட்டும் இல்லாம ப்ரொஜெக்டர் ஆபரேட்டரே காதை பொத்திக்கிட்டு அலறி மயங்கி விழுந்து ரத்த வாந்தி எடுக்கிற அளவுக்கு சொல்ற படம் தான் கக்குவா. சாரி கங்குவா.
படத்துல பிரான்சிஸ் தியோடர் இவருடைய முன்ஜென்ம பிறவியான கங்குவான டூயல் ரோல சூர்யா. எதற்கும் துணிந்தவன் படம் வந்ததுக்கு அப்புறம் 2 வருஷம் கழிச்சு இந்த படத்தை பண்ணிருக்கிறதுனால இந்த படம் ரொம்ப ஹைப்போட வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி சிங்கம் 2க்கு அப்புறம் வந்த தானா சேர்ந்த கூட்டம், சிங்கம் 3, NGK, Kaappaan, Anjaan, எதற்கும் துணிந்தவன் எல்லா படங்களுமே சூர்யாவோட மார்க்கெட் சரியிடுறதுக்கு மிகப்பெரிய காரணமாக இருந்தது. ஆனாலும் சூரரை போற்று ஜெய்பீம் படம் மூலமா நான் இன்னும் சர்வைவலாக தான் இருக்கேன்னு நிரூபிச்சிருக்காரு சூர்யா. இதுக்கும் தனி தைரியம் வேணும். ஏன்னா சிங்கம் 2 வந்தப்ப சிவகார்த்திகேயன், சிம்பு, தனுஷ் எல்லாருமே மார்க்கெட் வேல்யூல சூர்யாவோட மார்க்கெட் பிசினஸ் கீழே தான் இருந்தாங்க. இப்போ இவங்களை சிம்பு தவிர மற்ற எல்லாருமே சூர்யாவை தாண்டி மேலே போயிட்டாங்க. சூர்யாவுக்கு இந்த படம் கிட்டத்தட்ட வாழ்வா சாவா போராட்டம் தான். இந்த படத்துல சூர்யா பிரான்சிஸ் தியோடர், கங்குவான்னு 2 கதாபாத்திரங்களையும் வாழ்ந்திருக்காரு. நேருக்கு நேர் படத்துல நடிக்கவே தெரியலன்னு வசந்த் கிட்டையும் பின்னாடி ரகுவரன்ட்டையும் திட்டு வாங்கிட்டு இருந்த சூர்யா இன்னைக்கு கங்குவாவை எடுத்துக்கிற விஸ்வரூபெல்லாம் மரண மாசம் சொல்லலாம். கேரளால விஜய்க்கு அடுத்து அதிக ஃபேன் பேஸ் உள்ள இப்போதைய நடிகர் வந்து சூர்யா தான். அதை விக்ரம் படத்துல ரோலக்ஸா சூர்யா வரும்போது மலையாள ரசிகர்கள் அடைந்த சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது. இந்த படத்துல ஆரம்பத்துல அறிமுகமாகிற சீன், நடராஜ் கூட சண்டை போடுற சீன், பின்னால நடராஜனுடைய மகன் பொறுவனை போற்றி பாதுகாக்கிற சீன்கள், என்னை மன்னிச்சு ஏத்துக்கிட மாட்டானான்னு அவனுடைய அன்புக்காக ஏங்குற சீன்கள், அவனுக்காகவே முதல்ல கூட சண்டை போடுறது, கிளைமாக்ஸில் பாபி தியோல் கையால மரணாடி வாங்கும் போது கயிறை விடாம பிடிச்சுக்கிட்டு ஆக்ரோஷத்தோட சண்டை போடுற சீன்கள், நாட்டு தீவு மக்களா இல்ல பொறுவனான குழம்புற சீன்கள் எல்லாத்துலயுமே சூப்பரா பண்ணிருக்காரு சூர்யா. அடுத்து ருத்ரானா வில்லன் பாபி தியோல். வடகன்ஸுக்கு எப்பவுமே நம்ம தமிழ் பட இண்டஸ்ட்ரினால கொஞ்சம் இலக்காரம் தான். ஆரம்பத்துல 80களில் இங்கிருந்து போன ரஜினி கமலை இவங்க வளர விடவே இல்லை. நம்ம எப்படி Telugu cinema, Kannada cinema industry ஒரு அண்டர் ரேட்டட் இண்டஸ்ட்ரியை பார்த்துக்கிட்டு இருந்தோமோ அதே மாதிரி வடகன்ஸ் நம்ம படங்களை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் 2000ல ஹேராம்ல ஷாருக் கான்ல இருந்து ஆரம்பிச்சு சஞ்சய் தத், சுனில் செட்டி, அமிதாப் பச்சன், பாபி தியோல்னு அடுத்து கூலி படத்துல அமீர் கான் வரைக்கும் இப்ப பாலிவுட் நடிகர்கள் தமிழ் சினிமால நடிக்க ஆரம்பிச்சிருக்கிறதும் கொஞ்சம் பெருமையாக தான் இருக்கு. இப்ப நம்ம அட்லி, லோகேஷ் கனகராஜ் எல்லாம் பாலிவுட் போனதும் கேட்க சந்தோஷமா இருக்கு. சரி, மேட்ருக்கு வருவோம். பாபி தியோல் அனிமல் படத்துக்கு அப்புறம் நடிச்சிருக்கிற படம் அப்படின்னு நினைக்கிறேன். அவருக்கு கொடுத்த வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான். ஆனால் கிடைச்ச இடங்கள்ல பிரமாதமாக பண்ணியிருக்காரு. ஒரு மொழி புரியாத படத்தில் நடிச்சிருந்தாலும் ஒரு வீரனா ஒரு வில்லனா ஹீரோ மேலே விருமாட்சி மக்கள் மேலே விரோதத்தை ஒப்படைக்கிற சீன்கள், தன்னுடைய மகன்கள் கொல்லப்படும் போது கதறி அழுகிற சீன்கள், கோபத்தை வெளிப்படுத்துகிற சீன்கள், தன்னுடைய மகன்கள் இறந்ததுக்கு பழிவாங்கிறதுக்காக ஒருவனை கயத்துல தொங்க விட்டுக்கிட்டே சூர்யா கூட ஆக்ரோஷமான சண்டை போடுற சீன்கள் எல்லாத்துலையும் பிரமாதமா பண்ணியிருக்காரு பாபி தியோல். இப்படி தனக்கு கொடுக்கப்பட்ட வில்லன் கதாபாத்திரத்துக்கு சரியான அருமையான நியாயம் சேர்த்திருக்கிற பாபி தியோலுக்கு கண்டிப்பா பாராட்டுகள். அடுத்து சீட்டா அவருடைய முன் ஜென்மமான பொருவன் கதாபாத்திரத்தை நடிச்சிருக்கிற நடிகர் பையனா பொண்ணான்னு கொஞ்சம் குழப்பமா தான் இருந்தது. கூகுள் ஃபுல்லா சர்ச் பண்ணி பார்த்தேன், இந்த பொருவன் கதாபாத்திரத்தை நடிச்ச அந்த பையன் அந்த பொண்ணு யாருன்னு என்னால இதுவரை கண்டுபிடிக்க முடியல. இருந்தாலும் சூர்யாக்கு அடுத்து இந்த படத்தை தாங்கி நிற்கிறது இந்த பொருவன் கதாபாத்திரம் தான். ஆரம்பத்தில் அப்பா நடராஜ் மேல பாசமா இருக்கிற காட்சிகள், அப்பா கொல்லப்படும் போது வெடித்து அழுகிற அந்த காட்சிகள், பின்னால அந்த பழிவாங்குற உணர்வு, கோபத்தை நாயகன் மேல கடைசி வரைக்கும் காமிக்கிற காட்சிகள், இடையில பறவைகளை பார்த்து அம்மா அப்பா ஞாபகம் வந்து சூர்யாவை வன்மத்தோட முறைக்கிற காட்சிகள், கடைசி படம் முடியும் போது கயத்துல தொங்கிக்கிட்டே கத்துற காட்சிகள், எல்லாத்துலயுமே பிரமாதமா பண்ணியிருக்காப்ல. பேர் தெரியலனாலும் இந்த நடிகர்களுக்கும் வாழ்த்துக்கள். அடுத்த படத்துல நட்ராஜ், யோகி பாபு, திஷா பதானி, ரெடி கிங்ஸ்லி, போஸ் வெங்கட் எல்லாருமே கொடுத்த கதாபாத்திரத்தை நல்லா பண்ணியிருக்காங்க. கருணாசோடைய நடிப்பெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. இவர் இன்னும் கொஞ்சம் நல்லா யூஸ் பண்ணியிருக்கலாம். அதே மாதிரி நட்ராஜ் கேரக்டர் இன்னும் கொஞ்சம் நல்லா யூஸ் பண்ணியிருக்கலாம். இவங்களால நம்ம ஈஸியாக அடையாளம் கண்டுபிடிக்க முடிஞ்சது. ஆனால் இந்த படத்தில் பிரகாஷ் ராஜ், ஜெகபதி பாபு, ஹரிஷ் உத்தமன், கலைராணி, தீபா வெங்கட், அழகம் பெருமாள், ஆனந்த்ராஜ், மன்சூர் அலிகான், மாரிமுத்துன்னு தெரிஞ்ச முகங்கள் நடிச்சிருக்காங்க. ஆனால் இவங்களை சுத்தமாக அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. ஒருவேளை நான் படம் 10 நிமிஷம் லேட்டாக போனதுனால இவங்களாம் வந்துட்டு போயிட்டாங்களான்னு தெரியல. மொத்தத்தில் காஸ்டியூம் டிபார்ட்மெண்ட் திருப்தி கொடுத்த படம் தான் கங்குவா. படத்துக்கு இயக்கம் சிறுத்தை சிவா. இந்த படம் வர்றதுக்கு முன்னாடி அண்ணன் ஒரு பெரிய சாதனை பண்ணியிருக்காரு. அண்ணாத்தேங்கிற ஒரே படத்தினால் சிறுத்தை சிவாவா இருந்த இவர் சீரியல் சிவாவா விஸ்வரூபம் எடுத்திருக்காரு. முதல்ல கேமரா மேனா தான் அறிமுகமானாரு. இயக்குனரா இவருக்கு இது 10வது படம். அவருடைய முதல் 2 படங்கள் தெலுங்கு படங்கள். சிறுத்தை படம் மூலமாக தான் தமிழுக்கு அறிமுகமாகி அஜித்தை வச்சு நிறைய ஹிட்டு படங்கள் கொடுத்தாரு. ஆனால் தமிழ் சினிமாவோட அண்ணாத்தேவான ரஜினியை மண்ணக்கவை வச்ச பெருமை இவர் தான் சேரும். கங்குவாங்கிற அந்த ஒரு படத்துல இவர் தமிழ் சினிமாவை வியந்து பார்க்குற அளவுக்கு எந்த அளவுக்கு அற்புதமான சம்பவங்கள் பண்ணியிருக்காருன்னு லிஸ்ட் போடுறேன் பாருங்க. மண்ணாத்தே சரி அண்ணாத்தேன்னு ஒரு ஃபிளாப் படம் கொடுத்து இவரை நம்பி ஒரு பெரிய ப்ராஜெக்ட் குருவி தலையில பணங்காக சுமத்துற மாதிரி சுமத்திருக்காங்க. ஆனா தாங்கிறதுக்கு கஷ்டப்படுறது என்னவோ ரசிகர்கள் தான். அந்த அளவுக்கு சூப்பரா சம்பவம் பண்ணியிருக்காரு. இவர் கதையை செலக்ட் பண்ண விதம் அவ்வளவு அருமையா இருந்தது. ஸ்கிரிப்ட் எழுத உட்காரும் போது டேபிளுக்கு அந்த பக்கம் அபகலிப்டோ படத்தோட சிடியை வச்சிருக்காரு. டேபிளுக்கு இந்த பக்கம் மகதீர படத்தோட சிடி, அப்புறம் டேபிள் ஃபுல்லா ஏழாம் அறிவு மாதிரியான புனர்ஜென்ம கதைகள், வீரம் விவேகம் வேதாளம் படத்தோட ஸ்கிரிப்ட் காப்பிகள், ரஜினி நடிச்ச அன்னைய ஒரு ஆலயம் படத்தோட ஸ்கிரிப்ட், இது எல்லாத்தையும் டேபிள்ல பரப்பி வச்சுக்கிட்டு அட்லிக்கே டப் கொடுக்குற அளவுக்கு செமையா படம் எடுத்திருக்காரு. படம் பாக்குறவ காதை பொத்திட்டு தெரிச்சு ஓடுற அளவுக்கு பண்ணியிருக்காரு. விவேகம் படம் மூலமா அஜித்தையும், அண்ணாத்தை படம் மூலமா ரஜினியையும், இப்ப கங்குவா படம் மூலமே சூர்யாவையும் ஹேட்ரிக் முறையில் ட்ரோல் மெட்டீரியல் ஆகணும் கண்டிப்பா அவரை நம்ம பாராட்டியாகணும். அதே மாதிரி ஏற்கனவே தங்கலான் படம் எடுத்து துங்கலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா ஞானவேல் ராஜா வாயாலே இந்த கருமாந்திரத்துக்கு தங்கலான்ல எவ்வளவு தங்கண்டான்னு நினைக்க வச்சு இவர் எவ்வளவு வேணாலும் பாராட்டலாம். இந்த வருஷம் பிளாக் பாம்பு படங்கள் கொடுத்த டைரக்டர்கள் சங்கர், வெங்கட் பிரபு, ரஞ்சித், தனுஷ், ஞானவேல் எல்லாரையும் சந்தோஷமா நினைய வச்சிருக்காரு. இந்த வருஷம் ரொம்ப எதிர்பார்ப்புல வந்த 4 பெரிய நடிகர்கள் படங்கள் ஃபிளாப் ஆனதுனால சரி இந்த 5வது பெரிய ஹீரோ படமாவது ஓடும் கொஞ்சம் நம்பி தேட்டர்ல உட்கார்ந்தவங்க முதுகுல குத்துனது மட்டும் இல்லாம இப்போதான் சூரரை போட்டு ஜெய்பீம்னு கொஞ்சம் உயிரோட மறுபடியும் எந்திரிச்சு வந்த சூர்யாவுடைய மார்க்கெட்டையும் ஒரேடியா குழி தோண்டி புதைச்சிட்டாரு. அது மட்டும் இல்லாம சத்தமே இல்லாம அண்ணன் இன்னொரு பெரிய சாதனை பண்ணி தமிழ் சினிமா நடிகர்கள் தயாரிப்பாளர்கள் ஒரு பெரிய பாடமே நடத்தியிருக்காரு சிவா. ஜெயிலர்ல ரஜினியை வச்சு செஞ்ச நெல்சன், கோட்டில் விஜயை வச்சு செஞ்ச வெங்கட் பிரபு, இந்தியன்ல கமலஹாசனை வச்சு செஞ்ச சங்கர், இப்படி தோல்வி படங்கள் கொடுத்து மறுபடியும் சான்ஸ் கிடைச்ச இயக்குநர்கள் வரிசையில இப்ப சிவா வந்து இனிமே ஒரு பெரிய நடிகரை வச்சு ஒரு இயக்குனர் ஃபிளாப் படம் கொடுத்துட்டாரா, அவர் எவ்வளவு பெரிய டைரக்டரா இருந்தாலும் இனிமே அவருக்கு ஜென்மத்துக்கும் அடுத்த படத்துல வாய்ப்பே கொடுக்க கூடாதுன்னு தமிழ் சினிமா நடிகர்களையும் தயாரிப்பாளர்களையும் ஒரு உறுதியான முடிவு எடுக்க வச்சுட்டாரு. இது தமிழ் சினிமாவுக்கு எவ்வளவு பெரிய நல்லதுங்கிறீங்க. இவரை போய் கழுவி ஊத்துறீங்களேப்பா நெட்டிசன்ஸ். மொத்தத்தில் படத்தை சரியா டைரக்ட் பண்றது, அருமையான ஸ்கிரீன்ல ஸ்கிரிப்ட் எழுதுறத தவிர மற்ற எல்லா மேற்சொன்ன கர்மாந்திர வேலைகளையும் கரெக்டாக பார்த்துருக்காரு இயக்குனர். ஸோ அவருக்கு மிகப்பெரிய பாராட்டுகள். மற்றபடி இந்த படத்துல இவருடைய ஒர்க்கை பற்றி சிலாகிச்சு சொல்ற அளவுக்கு இவர் இந்த படத்துல ஒரு மயிரையும் பிடுங்கவே இல்லை. அடுத்த படத்தோட கேமராமேன் வெற்றி பழனிசாமி டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட்ல உண்மையா உழைச்ச ஒரே மனுஷன் இவர் மட்டும் தான் நினைக்கிறேன். மனுஷன் அந்த ஆரம்ப முக்கால் மணி நேர காட்சிகளை கொஞ்சம் எரிச்சலை கலப்புனாலும் தீவு காட்சிகள், கடல் காட்சிகள், அந்த அருவி, காடு, ஆறு எல்லாத்தையுமே ட்ரோன் ஷாட்டுகள்லாம் அற்புதமாக காட்சிருக்காரு. இந்த படத்தை 2.5 மணி நேரம் பொறுமையாக காதை ஊற்றிக்கிட்டே பார்க்குறோன்னா அதுக்கு சூர்யா கருத்து இவருக்கு தான் பெரிய பங்கு இருக்குன்னு இவரோட உழைப்பை வந்து நம்ம கண்டிப்பாக உண்மைக்கே பாராட்டி தான் ஆகணும். அடுத்த படத்துக்கு இசை வந்து டிஎஸ்பி ட்ரம் செட் பிரசாத். படம் ஷோ தொடங்கி ப்ரொஜெக்டர் ஆன் பண்ணதுலேருந்து ப்ரொஜெக்டர் சூடாகி வெடிக்கிற வரைக்கும் தியேட்டர்ல ஒரு அலறல் சத்தம் தான் போங்க. சும்மா மிரள விட்டு தெருக்கி விட்டுருக்காரு. தியேட்டர்ல உட்கார ஆடியன்ஸ் எல்லாம் சத்தம் தாங்க முடியலன்னு காதுல பஞ்ச வச்சுட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தாலும் முதல்ல பஞ்செல்லாம் பறந்துகிட்டு இருந்தது. அடுத்து ஆடியன்ஸோட காதே பறந்துகிட்டு இருந்தது. ஒரு ஷோ பார்க்குற ஆடியன்ஸுக்கே இந்த நிலைமைலாம் இந்த படத்தை ஓட்டுற ப்ரொஜெக்டர் ஆபரேட்டர்லாம் இன்னொரு உயிரோடு இருப்பார்னு நினைக்கிறீங்க. இந்த அளவுக்கு இந்த வருஷத்து தமிழ் சினிமாலேயே தன்னுடைய இந்த ஒரே தமிழ் படத்திலேயே ஆடியன்ஸை மூக்குக்கு மேல இல்ல அதுக்கும் மேல காதலே பஞ்ச வைக்க வச்சிருக்காரு டிஎஸ்பி. இன்னும் ஒரு தடவை இந்த படத்தை பார்த்தா போதும், மூக்கிலே பஞ்ச வைக்க வச்சிருவார் போல இருக்கு. இந்த ஒத்த மனுஷன் இது வந்து நேரடி தமிழ் படம் கிடையாது, தெலுங்கு டப்பிங் படம்னு ஆடியன்ஸை நினைக்க வச்சுட்டாரு. அந்த அளவுக்கு ரெக்கார்டிங் ஸ்டூடியோல தன்னை சுத்தி இருக்கிற ட்ரம் செட்டு, டபரா செட்டெல்லாம் அடிச்சு கீழே வரைக்கும் போட்டு தாக்கியிருக்காரு. இந்த படத்துக்கு மியூசிக் போட்டதுக்கு அப்புறம் உடஞ்சி போன டபரா செட்டு, ட்ரம் செட்டுக்கெல்லாம் ப்ரொடியூசர் கிட்ட இருந்து காசு வாங்கி புது ரெக்கார்டிங் ஸ்டூடியோ கட்டிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். அவருக்கும் வாழ்த்துக்கள். அடுத்த படத்துக்கு வசனம் மதன் கார்கி. படம் ஃபுல்லாக காதை பொத்திக்கிட்டே பார்த்ததுனால இவர் எழுதுன டயலாக்லாம் சரியா கேட்கவே முடியல. இவருடைய உழைப்பெல்லாம் வீணா போச்சு. ஆனாலும் மனுஷன் இந்த படம் தியேட்டரிக்கல் வெர்ஷன் வர்றதுக்கு முன்னாடி என்ன சாதனை பண்ணியிருக்காருன்னா, இந்த படத்தை மட்டும் இவர் 105 தடவை ப்ரீவியூ ஷோல பார்த்துருக்காராம். இதுக்காகவே இவருக்கு அமைதிக்கான, சமாதானத்துக்கான, பொறுமைக்கான நோபல் பரிசு கண்டிப்பா கொடுத்தே ஆகணும். ஒருவேளை இவங்க போற சத்தத்துல டயலாக் ஒண்ணுமே கேட்காதனாலதான் 105 இடம் பார்த்துருக்காருன்னு தெரியல. ஆனா கேட்ட 1-2 வசனமும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை, எந்த வசனமும் ஞாபகத்துக்கு வரவே மாட்டேங்குது. ஆளுக்கு மாறி மாறி கத்திக்கிட்டே தான் இருக்காங்க. ஒருவேளை அதே டயலாக் லிஸ்ட்ல சேர்த்துட்டாங்களான்னு தெரியல. அடுத்து இந்த படத்தோட எடிட்டிங் வந்து நிஷாத் யூசுப், மலையாள பட எடிட்டர். டொவினோ தாமஸ் நடிச்ச தள்ளுமாலா படத்தை இவர் தான் எடிட் பண்ணியிருந்தாரு. புண்ணியம் செஞ்ச மனுஷன். படம் ஃபுல்லா எடிட் பண்ணி முடியறதுக்குள்ள இந்த கர்மாந்திரத்தெல்லாம் போய் எடிட் பண்ணுவான்னு படம் ரிலீஸ் பண்றதுக்கு முன்னாடியே எஸ்கேப் ஆகி பத்திரமா மேல போய் சேர்ந்துட்டாரு. அவருடைய ஆத்மா சாந்தி அடையட்டும், நாம தான் மாட்டிக்கிட்டோம். அடுத்த படத்துக்கு காஸ்டியூம் டிசைனிங் எந்த புண்ணியமானே தெரியல. அபாகலிப்ட படம் மாதிரியே எடுக்கணும்னு முடிவு பண்ணதுனால சூர்யா உள்ளிட்ட 2-3 நடிகர்களை தவிர வேற யாருமே அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. பிரகாஷ் ராஜ் இருக்காங்க, ஆனந்தராஜ் இருக்காங்க, மன்சூர் அலிகான் இருக்காங்க, இப்படி இருக்காங்கன்னு கூகுள் சொல்லுதே தவிர இவங்களை சுத்தமாக அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. நடராஜெல்லாம் அவரோட குரலை வச்சு தான் அடையாளம் கண்டுபிடிக்க முடிஞ்சது. அதிலே பிரான்சிஸ் சூர்யாவுடைய ஹேர் ஸ்டைலாம் பார்க்கும்போது ஜெய்ஹிந்த் படத்தில் வந்து செந்தில் ஞாபகம் தான் வந்தது. அடுத்து படத்துக்கு சண்டை காட்சிகள், விசுவல் எஃபெக்ட்ஸ் காட்சிகள் ஓரளவுக்கு நல்லா பண்ணியிருந்தாங்க. 2D வெர்ஷனை விட 3D version சூப்பராக இருந்தது. மொத்தத்தில் டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட் சைடு நடந்த ஒரு மோசமான ஆப்ரேஷனால கேமரா ஒர்க்கு மட்டும்தான் கொஞ்சம் திருப்திகரமாக இருக்கு. மற்றதெல்லாம் சுமார் இல்லை, அதுக்கும் கீழே பிலோ ஆவரேஜ் தான். படத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த ஒவ்வொரு பாயிண்ட்டும் மைனஸ் பாயிண்டாக தான் இருக்கு. முதல்ல டைரக்டர் செலெக்ஷனே தப்பு. தேசிங் பெரியசாமி, ராஜ்குமார் பெரியசாமி, ஹெச் வினோத், மகிழ் திருமேனி, நிதிலன் சுவாமிநாதன் மாதிரி எத்தனையோ திறமையான தமிழ் சினிமா இயக்குநர்கள் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்தா நம்ம சொல்ற மாதிரி கேட்க மாட்டாங்க, நம்ம சொல்றபடி அடிமையா இருக்க மாட்டாங்க, நம்ம இஷ்டத்துக்கு ஸ்கிரிப்டை திருத்த முடியாதுன்னு இந்த தெலுங்கு டைரக்டர் கூப்பிட்டு ஒரு பெரிய பொறுப்பை ஒப்படைச்சிருக்காங்க இந்த பிரதர்ஸ். கடைசியில கங்குவாவுடைய அவுட்புட் பார்த்தா ராஜமௌலி வெர்ஷன் மாதிரி இல்லாம பேரரசு அட்லி வெர்ஷன் மாதிரி வந்திருக்கு. படத்தோட கதை ரொம்ப பழசு. பாகுபலி மகதீரா கதையும் பழசுதான். இந்த புனர்ஜென்ம கான்செப்ட் எல்லாம் தமிழ் சினிமாவில் ஏற்கனவே ஸ்ரீதர் இயக்கணும் நெஞ்சம் மறப்பதில்லை, ஏஆர் முருகதாஸ் இயக்கணும் ஏழாம் அறிவு படங்களை வந்துருச்சு. ஸ்ரீதர் முருகதாஸ் மேற்சொன்ன படங்களை நல்லா சுவாரஸ்யமா கொடுத்துமே மேற்சொன்ன அந்த ரெண்டு படங்களுமே சுமாரான வெற்றியை தான் பெற்றது. அந்த படங்களுக்கே இந்த கதினா கங்குவா படத்தை பத்தி சொல்ல வேணும். பாகுபலி படமும் பழைய எம்ஜிஆர் படம் மாதிரி தான் இருந்தது. ஆனா அந்த பிரம்மாண்டத்துக்கு கூட நல்லா சுவாரஸ்யமான கண்டென்ட் கொடுத்து ரெண்டு பாகங்களை அற்புதமா ரெடி பண்ணி நல்லா களை கட்டிட்டாங்க குல்டிஸ். நம்ம இன்னும் உட்காந்து கதறிக்கிட்டு இருக்கோம். ராஜமௌலி எவ்வளவு பெரிய திறமையான இயக்குனர், ஆனா அவருடைய படங்களுக்கு ஸ்டோரி ஸ்கிரிப்ட் எழுதுனவருக்குள்ள அவருடைய அப்பா ராஜேந்திர பிரசாத் தான். அப்படிப்பட்ட ராஜமௌலியை தனக்கு துணையா ஸ்கிரிப்ட் எழுத ஒருத்தர் வைக்கும் போது சிவா மாதிரி பி கிரேட் டைரக்டர்கள் ஏன் ஒரு கதை ஆசிரியர் கூட வச்சுக்க கூடாது? படத்துல எங்கேயாவது சுவாரஸ்யம் இருக்கா? ஒரு சாதாரண கதையை எடுத்துக்கிட்டாங்க, அதை 2.5 மணி நேரம் ஓட்டணுங்கிறதுக்காக அந்த பொருள் கதாபாத்திரத்தை உள்ள சொல்லியிருக்காங்க. படத்தோட கான்செப்ட் ரெண்டு தீவு மக்களுக்குள்ள சண்டை. ஆனா படம் எங்க போகுது? அப்பாவுக்கும் பொருவங்கிற வளர்ப்பு பையன் கதாபாத்திரத்துக்கும் நடுவில் போயிட்டு இருக்கு. அவனுக்கும் கங்குவா மேல உள்ள அந்த ஆரம்ப வைராக்கியம் எப்படி மாறுதுன்னு கிளைமாக்ஸ் வரைக்கும் இழு இழுன்னு இழுத்து சொல்லியிருக்காங்க. ஒரு படை தலைவனுக்கான கதையிலிருந்து விலகி ஒரு அப்பா பையன் போராட்ட கதை மாதிரி ஆயிடுச்சு இந்த படம். இதில் ரெண்டு முக்கியமான விஷயங்களை கவனிக்கணும். இதே கான்செப்டை தான் விஸ்வாசம் படத்துல ஏற்கனவே யூஸ் பண்ணியிருந்தார் சிவா. அங்க நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. ஏன்னா அஜித் அவருடைய மகள் அனிகா சுரேந்திரன் ரெண்டு பேருக்குமே ஆரம்பத்துல இருந்து ஒரு நல்ல ஒரு பாண்டிங் இருக்கும். அதனால அனிகாவுக்கு வில்லன்களால் ஆபத்து வரும் போதெல்லாம் நம்ம மனசு பதறிக்கிட்டே இருந்தது. ஒவ்வொரு மொமெண்ட்லயும் அஜித் வந்து அனிகாவை காப்பாற்றும் போது ஆடியன்ஸ் கூஸ் பம்பிங் ஆகிட்டே இருந்தாங்க. ஆனா இங்க அப்படியா? தான் பையனா நினைக்கிற பையன் தன்னை பழி வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கான். அவன் உயிரை காப்பாத்தணும் கங்குவா போராடிட்டு இருக்காரு. அப்ப ஆடியன்ஸ் என்ன நினைப்பாங்க? இந்த பையனுக்கு ஹீரோவை பிடிக்கவே இல்லை, அப்ப ஆடியன்ஸுக்கு பிடிக்குமா? அப்ப இவன் இருந்தா என்ன, ஹீரோ காப்பாத்தினா என்ன, இவன் செத்தா என்னன்னு இந்த அப்பா மகன் பாண்டிங் ஆடியன்ஸுக்கு கொஞ்சமாவது கனெக்ட் ஆகுமா? இந்த அப்பா பையன் பாண்டிங் போர்ஷன் தான் இந்த படத்துல கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் வருது. இதெல்லாம் இயக்குனர் கொஞ்சமாவது யோசிக்க வேண்டாமா? படத்தை 2.5 மணி நேரம் இழுக்கணும்னு அந்த பையனை ஹீரோக்கு எதிராக காமிச்சு ஹீரோ அவன் மனசு மாறுற வரைக்கும் அவனுக்காக நிறைய தியாகங்கள் ஃபைட் பண்ற மாதிரி கிட்டத்தட்ட 1.5 மணி நேரத்துக்கு மேல இந்த படம் ஓடுது. காரணம், இந்த போர்ஷன்ல நிறைய சீன்களை லெங்க்தா எடுத்து வச்சிருக்காங்க. சூர்யா மேலே அந்த பையன் மேலே மக்கள் கருள் எறிகிற சீன் கிட்டத்தட்ட 10 நிமிஷம் ஓடுது. அப்புறம் எப்படி தியேட்டர்ல ஆடியன்ஸ் அவ்வளவு நேரம் உட்கார முடியும்?
ரெண்டாவது விஷயம், ரஜினி நடிச்ச அன்னை ஒரு ஆலயம் படத்தோட கான்செப்டை இங்கே யூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் யானைக்குட்டியோடைய அம்மாவை ரஜினி கொண்டுட்டாருன்னு அந்த யானைக்குட்டி ரஜினி மேலே ரொம்ப கோபமாக இருக்கும். அந்த யானைக்குட்டியை சமாதானப்படுத்த ரஜினி ரொம்ப பாடுபடுவார். அந்த யானைக்குட்டி வந்து ஒரு ஐந்தறிவு அப்பாவி மிருகங்கிறதுனால அந்த யானைக்குட்டி ரஜினிக்கு எதிராக என்ன பண்ணாலும் அந்த யானைக்குட்டி மேலே யாருக்குமே கோபம் வராது, மாறா சிம்பதி தான் கிரியேட் ஆயிருந்தது. கடைசியில் யானைக்குட்டியை ரஜினி எப்படியாவது காப்பாற்றுறேன்னு ஆடியன்ஸும் பதறிக்கிட்டே இருந்தாங்க. அந்த யானைக்குட்டிக்கு ரஜினிக்குமான பாண்டிங் அப்போ சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருந்தது. இது 80களில் இருந்த ஆடியன்ஸுக்கு பொருந்தும். இப்போ உள்ள ஆடியன்ஸுக்கு இதெல்லாம் செட் ஆகுமா? அதை இயக்குனர் கொஞ்சமாவது யோசிக்க வேண்டாமா? ஹீரோவுக்கும் வில்லனுக்கும் மாறி மாறி வாயால வடை சுட்டுக்கிட்டே பில்டப் கொடுத்துக்கிட்டு சாகடிச்சிட்டு இருக்காங்க. இந்த குடும்பம் போறாதுன்னு படத்துல எல்லாரும் மாறி மாறி சவுண்டு விட்டுக்கிட்டே இருக்காங்க பில்டப்புங்கிற பேர்ல.
பில்டப் ஏய் ஏய்.
அப்படியே ரெண்டு அப்பு அப்பு.
எரும மாடுகளா, ஏன்டா கத்துறீங்க? குழந்தை தூங்குதுல, மெதுவா பேசுங்கடா.
ஒரு பெரிய சூப்பர் ஸ்டாரை வச்சு ஒரு பெரிய ஃபிளாப் படம் கொடுத்துருக்கோம். அப்படி இருந்து நம்மளை நம்பி ஒரு 300 கோடி ரூபா பட்ஜெட்டை நமக்கு டைரக்ட் பண்ண வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. கொஞ்சமாவது கதையை ஸ்கிரிப்டை சுவாரஸ்யமா எழுத வேண்டாமா? இல்லை சுவாரஸ்யமா எழுதக்கூடிய ஆட்களே அது கூட உட்கார வைக்க வேண்டாமா? ஜெயிலர் படத்துல நெல்சன் என்ன பண்ணியிருந்தாரோ அதே தான் இங்க சிவா பண்ணியிருக்காரு. படத்துல ஏகப்பட்ட லாஜிக் மிஸ்டேக்குகள். ரஷ்யால இருந்து பாஸ்போர்ட், ட்ரெயின் டிக்கெட் இல்லாம எப்படி ஒரு சின்ன பையன் கோவா வரையும் வர முடியும்? அவன் எப்படி கம்ப்ளீட்டா ட்ரெஸ், நடை, உடை, பாவனைகள் எல்லாமே மாறின சூர்யாவை அடையாளம் கண்டுபிடிச்சு அவர் இந்த கப்பலுக்கு தான் கொலை பண்ண வருவார்னு கரெக்டா கெஸ் பண்ணி அவரை மீட் பண்ண முடியும். என்னதான் ஹீரோவா இருந்தாலும் நெஞ்சில கத்தி போட்டு முதுகுக்கு வெளியே வந்தாலும் ஹீரோ எப்படி தொடர்ந்து ஃபைட் பண்ணி வில்லன்களுடைய மகன்களை கொல்ல முடியும்? இதெல்லாம் கொஞ்சமாவது நம்புற மாதிரி இருக்கா? கடைசியில ஹீரோ காட்டுக்குள்ள ஒத்தையில வில்லன் ஆட்கள் கூட சண்டை போடுறாரு. திடீர்னு அவருக்கு அவ்வளவு அம்புகள் எப்படி கிடைச்சது? பாம்பெல்லாம் அம்புல கட்டி விட முடியுமா? கடைசியில ஹீரோ ஏரோப்ளேன்ல தொங்கிக்கிட்டே போறாரு. டேக் ஆஃப் ஆகிற பிளேன்குள்ள பைக்ல பறந்து போறாரு. இதெல்லாம் ஆடியன்ஸ் எப்படி நம்புவாங்கிறீங்க? ஆரம்பத்தில் ஒத்த கையோட வர கருணாச அதுக்கப்புறம் மீதி காட்சிகள் ஃபுல்லா ரெண்டு கையோட வர்றாரு. கட்டான பள்ளியோட வால் முளைக்கும் கேள்விப்பட்டிருக்கேன். இப்படி அறுந்து போன கை திரும்பி எப்படி முளைக்கும் தெரியல. அதே மாதிரி வெண்காடு தீவில் இருக்கிற சிறுமிகள் கருங்காட்டில் இருக்கிற சூர்யாவுக்கு சிக்னல் விடுறதெல்லாம் கொஞ்சம் கூட நம்புற மாதிரியே இல்லை. இப்படி சீனுக்கு சீன் கொஞ்சம் கூட நம்பகத்தன்மை இல்லாம ஆடியன்ஸ் விழுந்து விழுந்து சிரிக்கிற அளவுக்கு எடுத்திருக்காங்க. தமிழ் படங்களை நல்லா ஆதரிக்கிற மலையாள ரசிகர்கள் இந்தியன் 2 படத்துல இருந்து தொடர்ந்து 4வது முறையா நம்ம தமிழ் படங்களை பார்த்து விழுந்து விழுந்து சிரிக்கிற பார்க்கும்போது நமக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்ம வந்து தெலுங்கு கன்னட படங்களை பார்த்து விழுந்து சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். யூடியூப்ல ட்ரோல் வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனா அவங்க தலா 2-3 படங்களை வச்சுக்கிட்டே நம்மளோட வேகமா முன்னேறி போயிட்டாங்க. இப்ப நம்ம தமிழ் சினிமாவோட பெரிய ஹீரோக்கள் படங்களை பார்த்து தெலுங்கு கன்னட மலையாள ரசிகர்கள் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. படத்துல கேரக்டர் டிசைனிங் அவ்வளவு மோசமா இருந்தது. கருணாசன் நடராஜுக்கெல்லாம் அவர் அதிக வாய்ப்புகள் கொடுத்துருக்காங்க. வில்லனே டம்மி பீஸ் ஆக்கியிருக்காங்க. அவ்வளவு பெரிய கொடூரமான வில்லனுக்கு ஹீரோக்கு கப்பல ஒரு பயங்கரமான சண்டை நடக்கும் பார்த்தா அவ்வளவு பில்டப்புகள் கொடுக்கப்பட்ட வில்லன் ஹீரோட ஒரே குத்திலே பொத்துன்னு சார்ஜ் கொடுத்துறாரு. இந்த கிளைமாக்ஸ் சீனுக்குள்ள கிரிப்பே போயிடுச்சு. அவருடைய பசங்களும் ரொம்ப ஈஸியாவே சீக்கிரமா செத்து போயிடுறாங்க. படத்துல ஹீரோ வில்லன்களுக்கான காம்போ சீன்கள் அதிகமா இருந்தாதான் சண்டைகள் கிளைமாக்ஸ் எல்லாம் கரெக்டா ஒர்க் அவுட் ஆகும். இங்கே நேர் மாறா ஹீரோவுக்கும் அவருடைய வளர்ப்பு பையனுக்குமான சீன்கள் தான் அதிகமாக இருக்கிறதுனால வில்லன்கள் கூட்டம் என்னமோ கேமியோ ரோல்ல வர மாதிரி தான் வர்றாங்க. அப்புறம் எப்படி வில்லனுக்கு ஹீரோவுக்குமான அந்த எதிர்ப்பு காட்சிகள் ஆடியன்ஸ் மனசுல கனெக்ட் ஆகும்? அப்புறம் ஆடியன்ஸ் வாயை திறந்து பார்ப்பானே இல்லை வாயை திறந்து கொட்டாவி விட்டுட்டு இருப்பானா? கங்குவா படம் நேரடி தமிழ் படம் மாதிரி இல்லாமல் ஒரு 100% தெலுங்கு படம் மாதிரி தான் இருக்கு. தெலுங்கு பட இயக்குனர், தெலுங்கு பட மியூசிக் டைரக்டர், மும்பை ஹீரோன்னு மொத்தத்தில் தமிழ் சினிமாக்கான அடையாளமே இந்த படத்தில் இல்லவே இல்லை. ஏற்கனவே சொன்ன மாதிரி படத்தில் நாய்ஸ் பொல்யூஷன் அவ்வளோ அதிகம். எல்லாரும் மாறி மாறி ஷிஃப்ட் முறையில் கத்திக்கிட்டே இருக்காங்க. ஒரு பழைய பாண்டியராஜன் படத்தில் ஒருத்தர் 1000ன்னு ஆரம்பிப்பார், அடுத்து மற்றவங்க 2000 3000 அப்படி போயிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி ஒருத்தர் இங்கே கத்த ஆரம்பிச்ச உடனே அடுத்து மாறி மாறி எல்லாரும் ஷிஃப்ட் முறையில் கத்திக்கிட்டே இருக்காங்க. அவங்க கத்தாத நேரத்தில் தியேட்டர் ஸ்பீக்கர்கள் கத்திக்கிட்டே இருக்கு. ஆடியன்ஸ் ஒரு தடவை படத்தை பார்ப்பான், பிடிக்கலையா பாதியிலே எழுந்திரிச்சு ஓடிடும். ஆனால் ப்ரொஜெக்டர் ஆபரேட்டர் நினைச்சு பாருங்க, எத்தனை நாட்கள் எத்தனை ஷோக்கள் இந்த படத்தை ஓட்டணும். கடைசியில் ஒவ்வொரு ஷோலையும் ஆடியன்ஸ் மேலே பரிதாபப்பட்டு இறக்கப்பட்டு அவரே ப்ரொஜெக்டர் ஆஃப் பண்ணாதான் அவரும் ஆடியன்ஸும் சேதாரம் இல்லாமல் தப்பிக்க முடியும். படத்துல ஆரம்பத்தில் கார்டு போடுவாங்கல்ல, இந்த படத்துல விலங்குகள் குழந்தைகள் துன்புறுத்தப்படவில்லைங்கிற மாதிரி இனிமே எல்லா படத்துலையும் ஆடியன்ஸும் துன்புறுத்தப்படவில்லைன்னு ஒரு கார்டு கண்டிப்பா எல்லா படங்களையும் இங்க போட்டே ஆகணும். சூர்யா, கமல், ரஜினி, விஜய், விக்ரம் எல்லாம் எவ்வளவு பெரிய நடிகர்கள், எத்தனை வருஷமா சினிமால இருக்காங்க. ஒரு பவுண்டட் ஸ்கிரிப்ட் கொடுத்தா அதை ஃபுல்லா படிச்ச உடனே இந்த படத்துல இந்த இடத்துல லாகிங் ஆகும், இந்த இடத்துல ஆடியன்ஸ் விழுந்து விழுந்து சிரிப்பாங்க, இந்த இடத்துல ஆடியன்ஸ் கொண்டாடுவான்னு கரெக்டா ஜஸ்டிஃபை பண்ண தெரியாதா? காசு கிடைக்குதுன்னு கதையை அரைகுறையா கேட்டுட்டு ஸ்கிரிப்டை படிக்காம நடிச்சு நம்ம உயிரை வாங்கிட்டு இருக்காங்க. ஆனா ரஜினி, கமல், விஜய், விக்ரம் எல்லாம் மற்ற கம்பெனி படங்கள் நடிச்சு சம்பளம் வாங்கிட்டு தப்பிச்சிட்டாங்க. ஆனா சூர்யா தான் பாவம், கதையை சரியா கேட்காம ஸ்கிரிப்டை சரியா படிக்காம சொந்த காசுல சூன்யம் வச்சுக்கிட்டாரு. இனிமையாவது தமிழ் சினிமா தயாரிப்பாளர்கள் சுதாரிச்சு இனிமே படம் ஓடுனாதான் உங்களுக்கு ஃபுல் செட்டில்மெண்ட், நடிகர்கள் இயக்குநர்களுக்கு வெறும் அட்வான்ஸை மட்டும் ஆரம்பத்தில் கொடுக்குற நடைமுறை வந்தா மட்டும்தான் தமிழ் சினிமா தப்பிக்கும். இல்லையா தமிழ் சினிமால இந்த வருஷம் ஹிட்டான மீடியம் பட்ஜெட் படங்களான லப்பர் பந்து, மகாராஜா, கருடன், சட்டம் என் கையில் படங்களை இயக்குநர்களுக்கு அதிக வாய்ப்பு கொடுங்க. எதுக்கு இந்த மொக்க பைசுகளை ப்ரமோட் பண்றீங்க, என்கரேஜ் பண்றீங்க? படம் 1000 கோடி வசூலிக்கு, 2000 கோடி வசூலிக்கு வாயாலே உட சொல்றீங்க. ஆனா இவ்வளவு மைனஸ் பாயிண்ட்கள் இருந்த படம் பண்ண ஒரு மிகப்பெரிய சாதனை என்னன்னு தெரியுமா? இந்த வருஷம் அந்த மோசமான படங்களே முக்கியமான படம் இதான பேர் வாங்கியிருக்கு கங்குவா. கடைசியில டிஎஸ்பிக்கு அனிருத் தம்பி எவ்வளவோ பரவாயில்லன்னு நினைக்க வச்சுட்டாங்க. கடைசியில சிவாவுக்கு அட்லி பேரரசு எல்லாம் எவ்வளவோ பரவாயில்ல நினைக்க வச்சுட்டாங்க. கடைசியில கங்குவாவுக்கு தங்கலான் எவ்வளவோ பரவாயில்லன்னு நினைக்க வச்சுட்டாங்க. இதுதான் இந்த படம் பண்ண ஒரே ஒரு சாதனை. படத்துல வயலன்ஸ் காட்சிகள் நிறைய இருக்கு. கையை விட்டுறது, தலையை விட்டுறது, ஒரே ரத்த கலரியா இருக்கு. 1-2 சீன்கள் தான் இந்த படத்துல வந்து நல்லா இருந்தது. சூர்யா அறிமுகமாகும் போது கருணாஸ் பாடுற அந்த சீன்கள், இடைவெளி சண்டை காட்சி, கிளைமாக்ஸ் சண்டை காட்சி, நட்ராஜுக்கு மரண தண்டனை கொடுக்கிற காட்சிகள், இது மட்டும் தான் ஆடியன்ஸை கொஞ்சம் ஈர்த்தது. மற்ற 1.75 மணி நேரமும் படம் வாயை திறந்து ரசிகர் கொட்டாய் விட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. இதில் நடிகர்கள் மாறி மாறி சவுண்டு விடுறது போதாம அவங்க பேசுற வசனமும் அவங்க வசனத்தை இழுத்து இழுத்து பேசுற அந்த ஸ்டைல் எல்லாமே ரொம்ப செயற்கையா இருந்தது. இதுலயே அந்த கலைராணி அம்மாலாம் கொடுத்த காசுக்கு 4 மடங்கா கூவிக்கிட்டு இருந்தது. இவ்வளவுதாங்க மைனஸ் பாயிண்ட். இதை சொல்ற எனக்கே இவ்வளவு டயர்டா இருக்குன்னா படம் பார்த்த என்னுடைய கதி, ஆடியன்ஸ் கதியை நீங்க நினைச்சு பாருங்க.
படத்துல மாரல் வேல்யூன்னு ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. படத்துக்கு ஸ்டோரி, ஸ்கிரீன் பிளே, கண்டென்ட் ரொம்ப வீக்காக இருக்கு. காஸ்டிங் டிபார்ட்மெண்ட் சைடு கொஞ்சம் வீக்காக தான் இருக்கு. டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட் சைடில் கேமரா, விஎஃப்எக்ஸ், காஸ்டியூம் மட்டும்தான் கொஞ்சம் ஓரளவு திருப்திகரமாக இருக்கிறதுனால படத்துக்கு 5க்கு 3 ஸ்டார்கள் கொடுக்கலாம். ஆனால் வயலண்ட் கண்டென்ட்டாக இருக்கிறதுனால ஒரு ஸ்டார் மைனஸ் பண்ணி ஃபைனல் 5க்கு 2 ஸ்டார்கள் கொடுக்கலாம். எதற்கும் துணிஞ்சவங்க இந்த படத்தை தாராளமாக கையில் ஒரு ஹெட்செட் எடுத்துக்கிட்டு நிம்மதியாக சீட்டில் தூங்கிட்டே பார்க்கலாம். குழந்தைகளை மட்டும் தயவு செய்து கூட்டிட்டு போயிடாதீங்க. இவ்வளோ டெசிபிள் சவுண்ட் எல்லாம் கேட்டால் குழந்தைங்களுக்கு காது போயிடும். வன்முறை காட்சிகள் பார்த்து பயந்துருவாங்க. மொத்தத்தில் கங்குவா மலையாளத்தை சொன்னா எந்த சொல்லி இந்த விமர்சனத்தை முடிச்சுக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க, நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு சர்ச் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு திரைவிமர்சன நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களை செல்லாம்.